அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வேலை செய்யும் ஹாதிம் விசா, ஷூன் விசா மற்றும் ஃபேமிலி விசாவில் உள்ளவர்களுக்கும் புதிய சிக்கல் உருவாகியுள்ளது. இனி விசாவை ரினியூ செய்வதற்கான ரூல்ஸை சுகாதார அமைச்சகம் கடுமையாக்கியுள்ளது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து விமான நிலையத்தில் கைதான வெளிநாட்டவர். அடுத்து பெட்ரோல் டீசலை கடத்திய kuwait நிறுவனங்கள் அதிர்ச்சி வீடியோ வெளியாகியுள்ளது. அடுத்து தொழிலாளர்களுக்கான வேலை நேரத்தை குறைக்க the Public Authority for Man Power எடுத்த அதிரடி முடிவு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் கோடை காலத்தில் அமல்படுத்தப்படும் மதிய வேலைக்கான தடையை மீண்டும் கொண்டு வர Public Authority for Man Power திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக ஜூன் மாதம் முதல் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நேரடியாக சூரிய ஒளியின் கீழ் தொழிலாளர்கள் யாரும் வேலை செய்யக்கூடாது. அப்படி மீறி யாராவது செய்தால் தொழிலாளர்களின் ஸ்பான்சர் மீது அபராதம் விதிக்கப்படும் என Public Authority for Man Power ஏற்கனவே எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டத்தை விரைவில் அமல்படுத்த அனைத்து நடவடிக்கைகளையும் மனிதவளத்திற்கான பொது ஆணையம் செய்து வருகிறது. அடுத்த தகவல், kuwait வரும் புதிய பயணிகளுக்கு எப்படி கேம்கா மெடிக்கல் சென்டரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மெடிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்களோ அதுபோல் அந்த பயணிகள் kuwait வந்த பிறகும் மெடிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த டெஸ்ட்லையும் அவர்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் அவர்களால் குவைத்தில் விசா அடித்துக் கொண்டு வேலை செய்ய முடியும். அப்படி அவர்கள் குவைத்தில் அன்ஃபிட் ஆகிவிட்டால் ரிட்டர்ன் தங்களது சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். இதுதாங்க ரூல்ஸ். இப்போ சுகாதார அமைச்சகம் ஒரு புதிய ரூல்ஸை கொண்டு வந்துள்ளது. இந்த தகவல் தொடர்பாக ரெண்டு நாள் முன்னாடியே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். குவைத்திற்கு புதிய விசாவில் வரும் நபர்களுக்கு ஸ்ட்ரிக்டாக ஹெச்ஐவி டெஸ்ட் எடுப்பாங்கன்னு. அதுபோல குவைத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் வெளிநாட்டவர்கள் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு kuwait வந்த பிறகு தங்களது விசாவை ரினியூ செய்வதற்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ அந்த மெடிக்கல் டெஸ்ட்டையும் சுகாதார அமைச்சகம் தற்போது கடுமையாக்கியுள்ளது. மெடிக்கல் டெஸ்ட்ல ஹெச்ஐவி ஆன்டிபயோட்டிக் பரிசோதனையில் முடிவுகள் துல்லியமாகவும் தெளிவாகவும் இல்லாத சந்தர்ப்பங்களில் வெளிநாட்டவர்கள் குறிப்பிட்ட கட்டணத்திற்கு மீண்டும் இரண்டு கூடுதல் பரிசோதனைகளை எடுக்க வேண்டும். இந்த மெடிக்கல் டெஸ்டில் தோல்வியடையும் வெளிநாட்டவர்கள் குவைத்திற்குள் வாழ்நாள் முழுவதும் நுழைய தடை விதிக்கப்பட்டு அவர்களது சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என குவைத்தின் சுகாதார அமைச்சர் அகமது அல் அவதி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தில் விபச்சார வழக்குகள் அதிகமானதை தொடர்ந்து இதுபோன்ற கடுமையான கட்டுப்பாடுகளை குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் கொண்டு வந்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். குவைத்திற்கு புதுசாக வரும் நபர்கள் இனி மெடிக்கல் டெஸ்ட் கடுமையானதாக இருக்கும். அதுபோல குவைத்தில் பணிபுரிந்து வரும் வெளிநாட்டவர்கள் தங்களது விசாவை புதுப்பித்துக் கொள்வதற்கு முன் போடப்படும் மெடிக்கல் டெஸ்ட்டும் கடுமையானதாக இருக்கும். எய்ட்ஸ் நோயை கண்டறியும் ஹெச்ஐவி ஆன்டிபயோட்டிக் பரிசோதனையின் முடிவுகளை வைத்து விசாவை இனிமேல் ரினியூவல் செய்து கொள்ள முடியும். அடுத்த தகவல், குவைத்திலிருந்து பெட்ரோல் டீசலை கடத்த முயன்ற ஐந்து நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இந்த வீடியோவை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. பெட்ரோல் மற்றும் டீசலை நூற்றுக்கணக்கான ட்ரம்மில் ஃபில் பண்ணி பெரிய பெரிய கண்டெய்னரில் ஏற்றிருக்காங்க பாருங்க. இந்த கடத்தலில் ஈடுபட்ட ஐந்து நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
அடுத்த தகவல், ஊரில் தப்பு பண்ணிட்டு kuwait வந்து விட்டால் நாம் தப்பித்து விடலாம்னு மட்டும் சிலர் நினைக்காதீங்க. ரிட்டர்ன் நீங்கள் இந்தியா வரும்போது கட்டாயம் கைது செய்யப்படுவீர்கள். இதனை நிரூபிக்கும் வகையில் ஒரு சம்பவம் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் நிகழ்ந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆள் மாறாட்டம் செய்து சவுதி அரேபியாவிற்கு தப்பி சென்ற ஜோன் ரோஸ் வயது ஐம்பத்தொன்பது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஊர் திரும்பியுள்ளார். அதாவது இவர் மற்றவரின் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி ஃபோர்ஜரி செய்து சவுதி அரேபியா சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட நபர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து சவுதி அரேபியாவுக்கு சென்ற ஜான் ரோஸ் மீது வழக்கு பதிவாகி லுக் அவுட் நோட்டீஸ் இந்தியாவில் உள்ள அனைத்து ஏர்போர்ட்டுகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சவுதி அரேபியாவிலிருந்து திருவனந்தபுரம் விமான நிலையம் வந்த ஜோன் ரோஸை விமான நிலைய அதிகாரிகள் கைது செய்து திருவனந்தபுரம் காவல்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்துள்ளார்கள். அதனால ஊர்ல தப்பு பண்ணிட்டு kuwait சவுதி அரேபியா வந்து விட்டால் நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பத்தாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait ஐயாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பது kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait எட்டாயிரம் ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை இருபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தி மூணு kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு இருபத்தஞ்சி kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தாறு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ரெண்டு தினார் நூற்றி பத்தொம்போது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தொம்போது தினார் நானூற்றி ஐம்பத்தி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.